வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட கவுட் அப்படின்ற பிரச்சனை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது வந்து கவுட்டுன்றது பெண்களை விட ஆண்களை தான் நிறைய தாக்கும். ஆனால் பெண்களுக்கு வராமல் இருக்கணும் இல்லை, மாதவிடாய் நின்ன பிறகு அவங்களுக்கும் வர வாய்ப்பு ஜாஸ்தி ஆகிடும். இது வந்து பொதுவாக வந்து கால் கட்டை விரலில் பயங்கரமாக வீங்கி ரெட்டாகி சிவப்பாகி வலிக்கும். அதாவது தொட்டாலே வலிக்கிற மாதிரி, அதாவது ஒரு துணி கூட அது மேலே பட முடியாது அப்படின்ற அளவுக்கு காலில் வலி இருக்கும் சில பேருக்கு. அது ஆனால் கொஞ்ச நாளில் மாத்திரை மருந்து போட்டு சரியாயிடும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி வந்ததுன்னா நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மாத்திரை எடுக்க வேண்டியிருக்கும் கவுட்டுக்கு. அதை தவிர வந்து ஆங்கிள்ஸில் வரலாம், கணுக்கால்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம், மற்ற மூட்டுகள்லையும் வரலாம். அதனால் உங்களுக்கு ஆனால் கட்டை விரலில் வர்றது தான் இருக்கிறதுலையே அடிக்கடி பார்க்குறது. அதை தவிர வந்து சில பேருக்கு வந்து வெள்ளை வெள்ளையாக தோல் அடியில் டெபாசிட் ஆகலாம். அந்த மாதிரி இருந்தாலும் வந்து கவுட்டாக இருக்கலாம். அதனால் உங்கள் டாக்டரை பாருங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால். வணக்கம்.